இது உங்கள் வளம் காணொளி.
நேற்று நம்ம இந்த வயல்லாம் வந்து சுற்றி பார்த்து தண்ணியெல்லாம் வடிகட்டி இருக்கா, களைபறி இயந்திரம் ஓட்டுறதுக்கு வயல்லாம் தயாராக இருக்காங்கிறத சுற்றி பார்த்தோம். அதை இன்னொரு காணொலியில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ள களைபறி இயந்திரம் ஓட்ட அனுபவம் உள்ள அவர் வந்திருக்காரு. அவர் எப்படி இதை ஓட்டுறாரு அப்படிங்கிறத நேரடியாகவே பார்க்க போகிறோம். அவரோட அனுபவங்களையும் இடையில இடையில கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காண நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் சொல்லிவிடுங்க. அப்படியே இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ந வாங்க இப்போ காண
எப்படி இவர் கண்டுபிடிச்சி வந்து சேர்ந்தாரு? இங்கே வந்துட்டாரா? இந்த பக்கம்லாம் பச்சை கொடுக்காம கொஞ்சம் மஞ்சள் கொடுத்துருக்காரு, என்ன பண்ணுறது? ஆ சரியாயிருமா? சுற்றுவட்ட பகுதியை ஓட்டுறாரு. இந்த பாருங்க, இந்த பயிரை வந்து கிழக்குலேருந்து மேற்காக தான் ஓட்டியிருக்காங்க. நடுவில் வந்து எப்போதுமே வந்து கிழக்கு மேற்காக ஓட்டிட்டு சுற்றுவட்டத்தில் ஒரு மெஷின், ஒரு எந்திரம் ஓடுற அளவுக்கு இடைவெளி விட்டுட்டு நான் ஓட்டுவாங்க. கடைசியாக அந்த சுற்றுவட்டத்தை வந்து ஒரு சுற்று வந்துடுவாங்க. இந்த பாருங்க, இது வடக்கு தெற்காக இருக்குது. ஸோ அதை தான் இப்படி ஓட்டுறாரு. இந்த பக்கம் எல்லாமே கிழக்கு மேற்காக ஓட்டணும், நேர் நேராக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் செடிகளுக்கு எந்த பாதிப்புமே இல்லாமல் ஓட்டியிருக்காரு. அந்த வளைவில் இல்லை வந்து கொஞ்சம் கோணல் மணலாக இருக்கிற இடத்துல பயிர் அதிகமாக பாதிக்கப்படுது. பாருங்க, அந்த முக்கமெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்படுது.
தம்பி, இந்த எந்திரத்தை இது ரிப்பேர்லாம் பார்ப்பீங்களா?
ஆ ஆமாம், எல்லாமே இது மிஷினு ஃபால்ட்டுனாலும் அங்கே தான் வரும், எங்கள் கடைக்கு தான் வரும்.
நீங்களே பார்ப்பீங்க? ஆ ஆ
எதுவும் ஃபால்ட்டுனாலும் எங்கள் கடைக்கு தான் வரும்.
கடைக்கு கொண்டு போய் தான் பார்க்கணும். அண்ணா ஆ, இது என்ன விலை வரும்?
ஆமாம், அறுபத்தஞ்சாயிரரூவா.
ஆ, அறுபத்தி அஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாயிரம்.
ஆ ஆ ஆ நல்ல மிஷினாக பண்ணி கொடுப்பாரா அவரு?
ம்,
ஆ
இன்றைக்கே போனால் கூட எடுத்து வரலாம்.
ஆ அப்படியா?
நல்லா இருக்குது.
புதுசாக இவரே பண்ணுறதா இல்லை எப்படி? ஆ, ஆனால் விலை கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாரு.
ஒன்று தான் வாங்கணும், ஒன்று தான் வாங்கணும் நாங்கள்.
ஆ ம்
பாக்கியெல்லாம் இவரே. அதோட இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஆ ஓ, ஹெவியாக இருக்கும். ஆ
ஆமாம், அதோட இந்த இந்த பைப்பு அந்த இது எல்லாமே நாங்கள் கொஞ்சம் நல்லா தரமாக ஹெவியாக போடணும்னு மாற்றி பண்ணலாம்.
ஆ ஓ அப்படியா? ஆ ஆ ஆ
அவங்க கொடுக்குறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டு, இன்ஜினு வேறு.
ஆ ஓ அப்படியா? இது என்ன இன்ஜினு?
இந்த இதுதான். ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து ஹோண்டா இன்ஜினே சின்னதாக தருவாங்க.
கிஸ்டன். ஆ ஆ ம் ம் ம்
இது கொஞ்சம் ஹெவி. இதனால நாங்கள் கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படின்னு
ஓ ஓ இது க வந்து
நாங்களாக பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
ம், இன்ஜினு.
கிஸ்டான் இன்ஜினு, கிஸ்டான் இன்ஜினு.
ஆமாம், ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்ரு இது தாராளமாக ஓடும்.
ம் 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 ஓ, ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்ரு தானா?
ஆமாம்,
ஓ, தாரா ஒரு லிட்டரில் ஓடும் அது.
ஒரு லிட்டரில் ஓடும்.
இது எத்தனை ஹெச்பின்னு தெரியுமா மோட்ரு?
எத்தனை ஹெச்பி மறந்தாச்சு,
இதில் ஒன்றும் போடலை என்ன?
எதுவும் போடல, அட்டைப்பட்டியில் போட்டு வந்துருக்கோம்.
சரி சரி சரி. இப்போ இது மாதிரி நாங்கள் ஒன்று வாங்கினோம்னா எங்களுக்கு வந்து ஓட்டி தருவீங்களா நீங்கள்?
எங்களுக்கு அங்கே வேலை இல்லைன்னா வந்து ஓட்டி கொடுக்கலாம்.
ஆ ஓ ஆ
ஆமாம், அப்புறம் அங்கே வேலை இருக்கும்போது வர முடியாது இல்லை,
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ அங்கே வேலை இல்லைன்னா வந்து ஓட்டி கொடுக்கலாம்.
ஓட்டி கொடுக்கலாம்.
ஆ, உங்களை உங்களை மாதிரி வேறு யாரும் இருக்காங்களா அது மாதிரி?
ஒன்றும் பிரச்சனை. ஆ, இன்னொரு டிரைவர் இருக்கார், அவர் ஓட்டிகிட்டு இருக்கார். இந்த அங்கே இருக்காங்க, ஆளுங்கெல்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
நாங்கள் ஃபஸ்ட்டு டெமோவுக்கு ஓட்டி காட்ட தான் ஆரம்பித்தோம்.
ஆ
கூப்பிட்றாங்க, சரி அங்கே போனால் அங்கே போனால் அப்படியே போகலான்ட்டு அப்படியே ஓட்டிகிட்ருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ நீங்களே டெமோலாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இதில் வந்து பல்சக்கரம் வந்து எப்படி இருக்குது?
இது மாற்றிக்கலாம், எது வேணாலும் எது யூஸ் பண்ணால். இது மாதிரி இல்லாமல் ஓப்பனாக இருக்கும், அதை வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ
இது எதுவும் ஃபால்ட்டுன்னு வச்சுக்க, உருவிட்டு வேறு போட்டுக்கலாம்.
ஆ ஓ அப்படியா?
இது போல்ட்டு கழட்டினா போதும், இது வந்துடும் தனியாக.
நெட்டு போட்டிருக்கா அதில்? ஓஹோ, நம்மளே இது போட்டு ஸ்பேனர் போட்டு கழட்டிக்கலாம்.
ஆ, இது ரெண்டு வேணாலும் வச்சுக்கலாம், நாலு வேணாலும் வச்சுக்கலாம், நம்மளே கழட்டிக்கலாம்.
ம் ஆ ஆ ஓஹோ, ரெண்டு எடுத்துட்டு ஓஹோ தனித்தனியாக வரும்.
இல்லை தனித்தனியாக வரும் எல்லாம்.
ஆ
எல்லாம் எஸ்எஸ்ஸு, அதனால தான் தாங்குது.
ஆ ஆ ஆ ஓஹோ, எஸ்எஸ்ங்கிறதுனால தான் உள்ள தாங்குது.
ஆ, இரும்புனா போயிடும் சீக்கிரம்.
துரு பிடிச்சி துரு பிடிச்சி வீணாக போயிடும். எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்குது.
சும்மா ஒரு குவேட்டா ஓட்டுற ஆள் யார் வேணாலும் ஓட்டலாம்.
ஆ ஆ
குவேட்டா ஓட்ட தெரிஞ்சவங்க அந்த அவங்களுக்கு தெரியும் அந்த கண்ட்ரோலு.
ஆ
ஆமாம், அந்த பைத்துக்கு நேராக போகாமல் ஒரே ஒரு லைனை பா நாலு வீல் இருக்கா, ஒரு லைனை பார்த்தா போதும் நம்ம.
ஆமாம் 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 ஆமாம்.
பாக்கி வீலெல்லாம் கரெக்டாக வந்துடும்.
ஆ ஆ ஆ இதுலேயே ரெண்டு வருஷம் உள்ளதும் இருக்குது, நாலு வருஷம் உள்ளதும் இருக்குது.
அவ்வளோதான், நம்மளே மாற்றிக்கலாங்க.
ஓ, நம்மளே மாற்றிக்கலாமா? இதை வரிசையை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம்.
ஆ
ஓ ஓ சரி சரி.
அவ்வளோதான், இது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ஆ
எல்லாம் போல்ட்டை கழட்டுறது தான், கழட்டிட்டு உரிக்கலாம்.
ஆ சரி சரி சரி. அதுதான் எனக்கு வந்து
ரெண்டு வீல் போட்டோம்னாக்கா நமக்கு பெட்ரோல் கூட ஆகும்.
ஆ எது?
ரெண்டு வீல் போட்டோம் ஓட்டினோம்னா பெட்ரோல் தான் செலவு அதிகமாகும்.
ஆமாம், சின்ன சின்னதாக இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே கிடக்கணும்.
அந்த இது நாலு வீல் போகிறதுல ரெண்டு லைனு குறைக்கிறோம்ல அதிகத்தை, அதனால பெட்ரோலு கரெக்டாக வரும், வேலையும் முடியும்.
ஆமாம். ஆ வேலையும் சீக்கிரம் முடியும். ஆ
ரெண்டு வீல் போட்டோம்னா நேரம் ஆகும், பெட்ரோலும் கூட போகும்.
ம் ஓகே, சரி சரி சரி. இப்போ இதில் வந்து அவர் ஹோண்டா இன்ஜின் போட்டு செஞ்சு தருவாரா?
இருக்குது, அதுதான் இருக்குது. ஹோண்டா இன்ஜின் போட்டால் தான் புதுசு இருக்கிறது.
ஆ இவர் செஞ்சு வச்சிருக்காரு.
ஆமாம், இது வந்து நாங்கள் இந்த வீலை கொஞ்சம் பில்லை எடுக்கிறதுக்காண்டி செட் பண்ணேன் நானாக.
ஆ சரி.
இது இந்த இந்த இதாக வச்சதெல்லாம் உயரமாக பில்லு இருந்துச்சுன்னா அந்த பில்லை எடுத்துரும்.
ஆ ஆமாம். Okay okay okay. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
பில்லு முன்னாடி மாதிரி இருக்குல்ல, அது இல் அது அந்த அதுலலாம் இருக்காது.
இந்த இது சொல்கிறீங்க, இது மட்டும்தான் இருக்கும், இது இருக்காது.
ஆமாம், இருக்காது.
ஆ ஆமாம். இது
அதுக்காண்டி இன்ஜினை கொஞ்சம் ஹெச்பி ப பவராக வேணும்னு சொல்லி இதை வாங்கினோம்.
ஆ ஓஹோ, இது எனக்கு தெரியுது வித்தியாசம். இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இங்கே வேற இங்கே வேற இருக்குது.
ஆ கொஞ்சம் பெரிய பில்லாக இருக்குல்ல, அப்போ நம்ம போனோன்னா அது மடக்கிட்டு தான் வரும்.
ஆமாம். ஆ ஆ ஆ
அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன ஓட்டியிருக்க பில்லு அப்படியே இருக்கும்பாங்க.
ஆமாம்.
இதுனா எடுத்துரும் பில்லை வெளியில், பிடுங்கி வெளில போட்டுரும்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ இது இது வந்து தூக்குறதுக்காக.
அதுக்காண்டி தான் இது பண்ணேன். ஆமாம், ஆ அதையும் இதையும் பிடிச்சி தூக்கிக்கணும்.
ஆ ஓ, இதையும் அதையும் பிடிச்சி தூக்குவீங்களா? Okay okay okay. இதில் என்ன கேஜின்னு போட்டிருக்கு, அவர் பேரா என்ன?
பட்டறை
உங்கள் பெற்ற பேரா இது?
பட்டறை.
கேஜி அக்ரோ பவர், இது உங்கள் பேர் என்ன?
ஆமாம், பட்டறை அள்ளி பட்டறை இருக்குது.
ஓ சரி சரி. எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எப்படி நிறுத்துவீங்க இதை?
இந்த நேரத்தில் சுவிட்ச் இது அமுக்குனா நின்றோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ
இதை ஒரே ஹெல்ப்பில் ஸ்டார்ட் ஆயிரும், அவ்வளோதான்.
எங்க
இந்த இருக்கு பாருங்க,
இல்லைங்க. ஆ
இதை ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ இது எதுக்கு?
இது நம்ம இதை பிடிச்சா தான் போகும், நவரும்
நவரும். ஓ, அதை பிடிச்சாதான் நவரும்.
நவரும் இல்லைன்னா போகாது.
ஆமாம், அது பாட்டுக்கு ஓடிடக்கூடாதுல்ல, ஸ்டார்ட் பண்ணோன்னு ஓடிடக்கூடாதுல்ல.
இப்படி பிடிச்சதான் நவரும்.
ஆ ஆ நிறுத்திக்கலாம் அப்படி.
ஆமாம், இது வேணால் நிறுத்திக்கலாம். லெவலாக நமக்கு பயிர் தெரியும். பயிர் அங்கே போகும்போதுனா லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கிட்டோம்னா ஸ்லோ பண்ணிக்கலாம், ரேஸ் பண்ணோம்னா போகும்.
ஆமாம். ஆ ஓ, இந்த கம்பி எதுக்கு இவ்வளோ நீட்டமாக இருக்குது? இது மேலேயே வச்சிடலாம்ல, சின்னதாக இருக்கும்னு.
நமக்கு தெரியாதுல்ல, இது இப்போ இந்த இது போல் கிட்டிக்க பிடிக்க முடியாது, இதை பிடிச்சிக்க முடியாது.
ஏ என்ன பிடிக்க முடியாது? ம்
இவ்வளோ லாங் இருந்தால் தான் நமக்கு செட் ஆகும். இந்த உள்ள ஒரு ரோப்பு இருக்கும், அது அளவு கரெக்டாக ரெண்டு அடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அந்த ரோப்பு தான் இங்கே போய் இந்த கியரில் கியரில் சுற்றுறது.
ஆ கியரில் சுற்றுறது இங்கே இருக்கா?
கியர் இங்கே இருக்குது. கியர் வந்து தண்ணி உள்ளுக்குள்ளே போகாமல் இருக்கா இல்லை எப்படி?
ஆமாம், தண்ணி உள்ளே போகாமல் தான் பாதுகாப்பாக வச்சுருக்கோம், போவோம்.
அது மாதிரி தான் செஞ்சுருக்கு. ஆ ஆ
ஆமாம், அது சீல் ஒட்டியிருக்கெல்லாம். அது எதிர்பாராமல் அந்த நூலு கீழே போய் இந்த வீலில் சைடில் போய் சுற்றி இந்த ஓரத்தில் அதில் போனால் போகும்.
சரி.
இந்த இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் போய் நூல் சுற்றுருந்துச்சுன்னா உள்ளே போகும் தண்ணி.
ஆ ஓ ஓகே, சரி சரி சரி.
அது இங்கேயெல்லாம் போக வாய்ப்பு இருக்காது, இங்கே மட்டும் போகும்.
ஆ சரி. இந்த ஆ
அங்கே போயிடுச்சுன்னா பேரிங் போயிடும். பேரிங் போனால் டவுக்குன்னு மாற்றிடலாம்.
ஆ
கீரே போயிடுச்சுனாக்கா அந்த புதுசாக மாற்றணும்.
கியர் என்ன விலை?
ஆறாயிரரூபா
கொஞ்சம் விலை கூட தான்.
இது மட்டும்.
ம் ஆ ஓ ஓ அது எங்கே வாங்குறது?
இது அப்படியே இதுக்கு செட்டாக இதோட கொடுத்துருவாங்க. அது கோயம்புத்தூர்லேருந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம்.
Okay okay okay. இப்போ வந்து இந்த கியர் வந்து வெளியிலேருந்து வாங்குவீங்க, இந்த மோட்ரு வந்து வெளில வாங்குவீங்க.
மோட்ரு வெளில தான்.
சக்கரமெல்லாம் சக்கரம் நீங்களே பண்ணுவீங்களா?
அதெல்லாம் நாங்களே பண்ணிக்கிறது. ஆமாம், நாங்களே பண்ணி தான் வச்சுருக்கோம்.
ஆ, ஆச்சரியமாக இருக்கு. ஓ ஹோ ஹோ.
எல்லாம் ப்ரெஸ்ஸு கட்டில் வச்சு அமுக்கி இது மாதிரி பெண்டு பண்ணலாம்.
ஆ ஆ
மிஷின் இருக்குது. மிஷினில் கட் பண்ணி விட்டோம்னா அது மாதிரி நெளிச்சு கொடுத்துரும்.
உங்கள்கிட்டயே இருக்கா அந்த மாதிரி மிஷின்லாம்?
ஆ, எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ சரி சரி சரி.
அதை கட் பண்ணி வச்சோம்னா அதை க க இது மாதிரி பெண்டு பண்ணி கொடுத்துரும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அதை நம்ம வெல்டு வச்சுக்கணும்.
அவர் பேர் என்ன? ஓனர் பேர் எனக்கு ஏதோ சொன்னார்.
கோவிந்தராஜ்,
கோவிந்தராஜ். ஆ ஆ. சரி ஓட்டுங்க.
கேஜி கோவிந்தராஜ்னு தெரியும்.
சரி சரி, வீடியோ எடுக்கிறேன்.
ஆ.
சரி, எப்படி திருப்பி வைக்கிறாருன்னு பாருங்க. ஆ ஒரு சுற்றுவட்டத்தை முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு தான் உள்பக்கம் போகிறாரு. சுற்றுவட்டத்தை முடிச்சுட்டு தான் உள்பக்கம் போகிறாரு பாருங்க. நடவு இயந்திரம் நடும்போது நடவு இயந்திரம் நடும்போது முதல்ல உள்வட்டத்தை முடிச்சுட்டு தான் வெளியில் வந்தாங்க. அதுதான் அந்த இயந்திரத்துக்கு உள்ள உள்ள நேர் நேராக ஓட்டிட்டு அப்புறமா தான் கடைசியாக வெளியில் வந்தாங்க. அதுதான் அந்த இயந்திரத்துக்கு வசதியாக இருந்துச்சு போல இருக்கு. உள்ளுக்குள்ளே வந்து கோடு கோடாக இழுத்துட்டு சு சுற்று வட்டாரத்தில் கடைசியாக ஓட்டினாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா வந்து சுற்று வட்டத்தை ஓட்டிட்டு அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே ஓட்டுறாரு. இவருக்கு அதுதான் வசதியாக இருக்கும் போல இருக்கு இந்த இயந்திரத்துக்கு. அங்கே போகிறாங்க. நேராக போனோன்னே நேராக அந்த கடைசி முடிஞ்சோன்னே அங்கேருந்து திருப்பி இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஓட்ட போகிறாரு. இந்த இயந்திரம் நல்லா ஆழ உழுவுறது. அதனால வந்து அந்த பயிர்களுக்கு இடையில உள்ள ப பயிர்களுக்கு இடையில உள்ள புல்லெல்லாம் பிடுங்கிட்டு வெளியில் வந்துடும். மேலும் வந்து இது ஒரு உழவு மாதிரி இருக்கிறதுனால நெல் வந்து நல்லா வேர் பிடிக்கும். காற்றோட்டம் அதிகமாகி வேர் அதிகமாக பிடிக்கும். அதுதான் அந்த இயந்திரத்தோட இது. நிறைய பேர் ஏற்கனவே வந்து இயந்திரம் வச்சு நடவு நட்டவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நல்லா வந்து தூர் பிடிக்கும், புது புது கிளைகள் வரும், அதனால நல்லா இல்லை விளைச்சல் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா கவனித்து ஓட்டுங்க, சேதாரம் இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நல்லா ஓட்டுங்க.
ஆ சரிண்ணே.
சரி சரி.
அதெல்லாம் அந்த அளவுக்கு பைக்கெலாம் விட முடியாது, பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரி சரி. ஆ சரி.
எல்லாம் போதுமா?
உங்களுக்குமா? ஆ ஆ சரி சரி.
எல்லாம் போதும்.
எப்படி ஓட்டுறாரு உங்களுக்கு எதுவும் தெரியுதா? இப்போ நல்லா இருக்கா?
தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தேவலாம்.
ஆ
தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தேவலாம்.
ஆமாம்.
அவன் ஏர் தண்ணி ஓட்டியான்னா கரெக்டாக இருக்காது.
ஆ
ஏர் தண்ணி ஓட்டியா வழியை தண்ணினா அப்புறம் வழி எப்படி தெரியும்?
ஆ படித்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காப்பா, தெரியலையா?
இல்லை, அன்னைக்கு தண்ணி விடக்கூடாது.
அதான் அதான் அதான்.
இந்த ஓட்டெல்லாம் ஒதுங்கி இருக்கு பாரு,
ஆமாம்.
எல்லாம் ஆள் தான் அது.
அதெல்லாம் ஒன்று ரெண்டு இருந்தால் தர பரவாயில்ல. களை நமக்கு அழகாக இருக்கணும், கொல்லை அழகாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஐயா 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 சூழ்ந்து போக முடியாது.
என்ன சொல்லிட்டு போவோம், இருந்தால் இருந்துட்டு போகுது, அதனால ஒன்றும் கிடையாது.
அந்த புல் புல்லு சூழ்ந்து போகும்.
ஒரு சில ஆள்களை விட்டு இந்த மூலையில் எடுப்போம். இந்த பாருங்க, ஓரெல்லாம் நட சொன்னீங்களே, எல்லாம் அடிபட்டு தான் போகுது, பொழைக்கவும் இல்லை பாருங்க. ஓரமெல்லாம் நட்டமில்ல கிடந்தே, ஓரமெல்லாம் இந்த இதில் வந்து இந்த எந்திரத்தில் வச்சு ஓட்டுறதுனால அந்த ஓரமெல்லாம் அடிபட்டு போயிடுச்சு, அது வந்து பொழைக்கவும் இல்லை. பார்த்தீங்களா அது வித்தியாசத்தை? அந்த பாருங்க, பார்த்தீங்களா இல்லை? கையால் வச்சது எல்லாமே சரியாக வரல.
நல்லா காஞ்சிருச்சு இந்த கொல்லை.
ஆ காஞ்சிருச்சா?
சேரே இல்லை, இறத்தலாக இருக்கு. சேராக இருந்தால் கலக்கலன்னு இருக்குது, நல்லா சேராக இருந்துச்சு.
ஆ
இது நல்லா காஞ்சி போய் செத்துல.
காஞ்சி போய் இதாக இருக்கு. களைப்பெரிய இயந்திரத்தை பற்றி பார்த்தோம், அது எப்படி ஓட்டுது, அதோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த எந்திரத்தில் உள்ள பாகங்களையும் பார்த்தோம். இந்த காணொலியை கண்டு கழித்தமைக்கு மிகவும் நன்றி. நன்றி. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு அப்படியே இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.